பிஜேபி சேர்ந்தவர்கள் கூட இதை நடத்தியிருந்தால் நாங்கள் அதை கேட்கப் போவதில்லை. இதை இந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து சென்றவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த நாட்டிற்கே பாதுகாப்பில்லை, நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அவரை சரியான பாதையிலே பத்தாண்டு காலமாக நாடு செல்லவில்லை. அந்தந்த மாநிலத்திலே கலவரமும் மிக கொடுமையான கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நீதி கேட்டு மாநிலம் முழுவதும் பாத யாத்திரை நியாயம் கேட்டு நடத்தி கொண்டிருக்கிறார். அதை இழிவுபடுத்தும் வகையிலே, கொச்சப்படுத்தும் வகையிலே புதுச்சேரி மாநில பிஜேபி அரசானது முதலியார்பேட்டையில் நேற்று செருப்பால் அடித்து தலைவர் ராகுல் காந்தியை இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் புதுச்சேரியின் காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறோம். பிஜேபி சேர்ந்தவர்கள் கூட இதை நடத்தியிருந்தால் நாங்கள் அதை கேட்கப் போவதில்லை. இதை இந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து சென்றவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு மனதிற்கு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மேலும் இந்த நாடு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது, நாடு தடுமாறி கொண்டிருக்கிறது, பொருளாதார சீரழிந்து கொண்டிருக்கிறது, விலைவாசி ஏற்றி ஏறி கொண்டிருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த நாட்டிற்கே பாதுகாப்பில்லை, வளர்ச்சி பாதையை நோக்கி இந்தியா செல்கிறது என்று மாநில அந்த மத்திய அரசில் பாரத பிரதமர் ஐயா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது நடைபெறவில்லை. அபட்டமான ஒரு பொய். நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அவரை சரியான பாதையிலே பத்தாண்டு காலமாக நாடு செல்லவில்லை. அந்தந்த மாநிலத்திலே கலவரமும் மிக கொடுமையான கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தியை நேற்று முதலியார்பேட்டையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் இழிவுபடுத்தி, அவரை கொச்சைப்படுத்தி, அவர் வந்து சொல்ல முடியாத வார்த்தைகளால் அவரை அவங்க செய்திருக்காங்க. அதை எங்களுக்கு சொல்ல முடியல. அவங்கள வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் அவங்க மீது அவங்க மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை. அது சம்பந்தமாக மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் நேற்று புகார் அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகாருக்கு அவங்க வந்து மதிப்பு அளித்து நான் நான் கடுமையான நடவடிக்கை அவங்க பேரில் எடுக்கணும். எடுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடருவோம்.
தொடருவோம்.
அனைத்து தொகுதியிலும் தொடருவோம், அனைத்து மாவட்டங்களிலும் தொடருவோம்.
தொடருவோம்.